ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவாளின் தெய்வத்தின் குரலையே தொகுத்திருந்தாலும் ரா கணபதி அண்ணா பெரியவாளை பற்றி எழுதியது குறைவுதான். அந்த குறையை நிறைவு செய்யும் விதத்தில் இந்த நூல் அமைந்துள்ளது. இந்த நூலை வேதா வெளியீடாக வெளியிட்டுள்ளார்கள். நூலின் பெயர் காஞ்சி முனிவர் நினைவு கதம்பம். அந்நூலிலிருந்து ஒரு சிறு பகுதியை இப்பொழுது பார்ப்போமா? தண்டையார்பேட்டை ஸ்ரீ ராமாவில் பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் நடத்திய ஸ்ரீ சங்கர ஜெயந்தி மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. அந்த முகாமின் போது ஒரு நாள் அவர் தீர்த்தம் வழங்கும் சமயத்தில் எதனாலோ பக்தர்கள் அடியோடு ஒழுங்கு குலைந்து இடித்து புடைத்து கூக்குரல் எழுப்பி ரகளை செய்தார்கள். கூட்ட நெரிசலாகி பெரியவா மீதே விழுந்து விடுவார்களோ என்று அஞ்சத்தக்க நிலையும் ஏற்பட்டது. பெரியவா சட்டென்று உத்தரணியை தீர்த்த பாத்திரத்தில் போட்டுவிட்டு திரைமறைவுக்குள் வந்துவிட்டார். வந்தவர், ஐயோ இதென்ன பட்பட் என்று தமது தலையிலேயே அல்லவா ஓங்கி ஓங்கி போட்டுக்கொள்கிறார். மந்திரம் போட்டது போல வெளியே குழப்பம் பட்டென்று மறைந்தது. சேய் நோய்க்கு தாய் மருந்து உண்பது போல அடியார் பெற வேண்டிய தண்டனையை ஆண்டவர் தமக்கே தந்து கொண்டு அமைதி உண்டாக்கினார் என நாம் நினைப்போம். ஆனால் ஸ்ரீ சரணாலோ இதற்கு வேறு காரணம் கூறினார். இப்படி செய்யலாமா என்று பதைத்து கேட்ட அடியாரிடம் நொடியில் சாந்த விகிரமாகிவிட்ட அவர் சொன்னார், நானும் மனுஷ ஜன்மாதானே எடுத்திருக்கேன். அதனால் எனக்கு கோபம் வந்து என் வாயில் ஏதாவது வந்துவிட்டால் கேட்டுக்கொள்பவர்களின் நிலை என்ன ஆவது? அதனால்தான் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும் போல தெரிந்தால் நாலு போடு போட்டுக்கொண்டு கோபம் கிளம்பாமல் அடக்கிக் கொள்கிறேன். கோபத்திடமே கோபம், அதிலும் யாரும் நமஸ்காரம் செய்து கூட ஸ்பரிசிக்க தயங்கும் புனிதமான தேகத்துக்கே தண்டனை. மக்களை ஒரு காலம் கோபித்து கொண்டு விடக்கூடாது என்பதில் எத்தகைய கருணை! ஆகா, எவ்வளவு பெரியவர் இந்த மகா பெரியவா! மானுடச் சட்டை பூண்டிருந்ததால் தமக்கே ஏற்படக்கூடிய கோபத்தை சிரிப்பாலேயே அவர் உதறி தள்ளிய வினோதத்தை முன்பு கண்டோம். அது ஏற்பட்டே விடக்கூடிய நிலை உண்டாகும் போதோ தம்மையே தண்டித்துக் கொள்ளும் மாண்பை இங்கு காண்கிறோம். யாரும் குறை காண இயலாத அந்த ஒழுக்கச் செல்வத்தை தமக்கு தாமே தண்டநீதி பாவித்து கொண் பாலித்து கொண்ட தர்மவேந்தராக தரிசிக்கிறோம். அடக்க இயலாத இயற்கை சக்தி எனப்படும் கோபத்துக்கு அவர் என் அணை போட்டு மக்களை காத்த கருணை எண்ணி எண்ணி வியக்க வேண்டிய ஒன்று. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.